வணக்கம். ஆஸ்ட்ரோ சுந்தர் வீடியோ சேனலிலிருந்து சுஜாதா. இது ஜோதிட கேள்வி நேரம். இன்று நம்ம ஏழாவது ராசியை பார்க்க போகிறோம். பதிவு 17ஆம் பதிவு. இது முடிய நீங்கள் எல்லாரும் நல்ல ஆதரவு தந்ததற்கு நன்றி. இன்னைக்கு அடுத்த ராசி ஏழாவது ராசி என்னங்கிறத நம்ம விளக்கம் கேட்கலாம். வணக்கம் சார்.
வணக்கம்மா. வணக்கம். ஏழாவது ராசி துலாம்ராசி. துலாம்ராசி அன்பர்களே, உங்களுக்கு இந்த வருடம் 2025ஆம் ஆண்டு நன்றாகவே இருக்கிறது. கவலை வேண்டாம். இது இந்த உங்களுக்கு சனிப்பெயர்ச்சி ஆகட்டும் சரி, இது குரு பெயர்ச்சி ஆகட்டும் சரி, ராகு கேது பயிற்சிகளாகட்டும் சரி, எல்லாமே வந்து உங்களுக்கு நல்ல நிலையில தான் இருக்குது. ஆகையினால நீங்கள் வந்து கொஞ்சம் காலரை தூக்கி விட்டுக்கக்கூடிய அளவுக்கு நீங்கள் கொஞ்சம் இருக்கலாம். அந்த அளவுக்கு வந்து ரொம்ப கான்ஃபிடென்ட்டாக இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனாலும் சில சிரமங்கள் இருக்க தான் செய்யும். அது வந்து அது தவிர்க்க முடியாதவை. அது வந்து எல்லா ராசியினருக்கும் நல்லதும் இருக்கும், கெட்டதும் இருக்கும். சில சிம்ம ராசிக்கெல்லாம் ரொம்ப சிரமங்கள் அதிகமாக இருக்கும்னு சொன்னேன். அதே நேரத்தில் அவங்களுக்கெல்லாம் மூச்சு விடக்கூடிய அளவுக்கு சில விஷயங்கள்லாம் நடக்கும்னு சொல்லியிருந்தேன். அந்த மாதிரி வந்து உங்களை பொறுத்த வரைக்கும் நல்லாவே இருக்குது. இதில் வந்து கொஞ்சம் சிரமங்களும் இருக்க தான் செய்யும். இப்போது சனி வந்து உங்களுக்கு ஆறாவது இடத்துக்கு வராரு. ஆறாவது இடத்துக்கு வந்து ஆறாவது இடத்துக்கு இருக்கும்போது அவர் என்ன செய்வார் அப்படின்னா, உங்களுக்கு வந்து எதிரிகளை கூட மன்னிக்கக்கூடிய ஒரு திறமையை கொடுப்பார். ஒரு பெருந்தன்மையை உங்களுக்கு கொடுப்பார். அப்புறம் வேலையை பார்க்குற இடத்துல, வியாபாரம் தொழில் இடத்துலலாம் நல்லது நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. வியாபாரம் நல்லா நடக்கும், வேலை கிடைக்கும். அப்புறம் வந்து அதில் அதன் மூலமாக பணவரவு நிறைய நல்லாயிருக்கும். அப்புறம் நல்ல பணியாட்கள் கிடைப்பார்கள். இப்போ வந்து மூன்றாவது பார்வையாக எட்டாம் இடத்தை பார்க்கின்ற பொழுது கொஞ்சம் உடம்பு சரியில்லாமல் போகும். உடல் உபாதைங்கிறது இருக்க தான் செய்யும். அதுவும் பெரும்பாலும் குழந்தைகளுக்கு தன்னுடைய அதாவது இந்த துலாம் ராசி நேயர்களுக்கான குழந்தைகளுக்கு உடல்நிலை சரியில்லாமல் போவதற்கான வாய்ப்புகள் உண்டு. பணச்செலவு இருக்குது, அதனால் ஏற்படலாம். இடமாற்றம் ஏற்படும். சிலருக்கு வண்டி வாகனம் பழுது ஏற்படும். சிலருக்கு சேதம் கூட ஏற்படலாம். இதெல்லாம் சில பேருக்கு அதாவது குழந்தை பாக்கியம் தள்ளி போகும். இது வந்து கொஞ்சம் இது ஒரு நெகட்டிவ் பாயிண்ட் உங்களை பொறுத்த வரைக்கும். சிலருக்கு இந்த ஏழாம் பார்வையாக 12ஆம் இடத்தை பார்க்கிறார் அப்படிங்கும்போது சிலருக்கு வீடு விற்கிறது, மனை விற்பது, உடல் சோர்வு ஏற்படுவது, எதிரியினால் கொஞ்சம் தொந்தரவு கொஞ்சம் இருக்கத்தான் செய்யும் ஒரு சிலருக்கு மட்டும். இது எல்லாருமே இந்த சொல்லக்கூடிய எல்லா பலன்களும் எல்லாருக்குமே பொருந்தாது. ஒரு சிலருக்கு பொருந்தும், ஒரு சிலருக்கு பொருந்தாது. அது அவங்கவுங்களுடைய சுய ஜாதகத்தை பொறுத்தது. இப்போது 10ஆம் இட பார்வையாக மூன்றாம் இடத்தை பார்க்கிறார். அப்போது உறவினர்களில் முக்கியமானவராக நீங்கள் திகழ்வீர்கள். அதாவது உங்களை கேட்டு தான் செய்கிற மாதிரியான ஒரு இது, உங்களுக்கு ஒரு கௌரவம் கொடுக்கக்கூடியது, உங்களை ஒரு முக்கியமான நபராக கருதுறது, இதெல்லாம் வந்து நடக்கும். அப்புறம் உடன் பிறந்தவர்கள் உதவி புரிவார்கள். அதுக்கப்புறம் நல்ல பதவி உயர்வு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இதெல்லாம் வந்து சனி பகவானால் உங்களுக்கு கொடுக்கக்கூடிய நல்லது, ப்ளஸ் சில சிரமங்களும் கூட. அடுத்து குரு 9ஆம் இடத்துக்கு வரார். 9ஆம் இடத்துல குரு இருக்கிறதுனால கொஞ்சம் அதாவது வந்து சில பழமொழிகள் வந்து எல்லாம் சொல்லுவாங்க. அதை நான் இப்போ சொன்னால் அது வந்து சர்ச்சைக்குள்ளாகும்.
9ஆம் இடத்துக்கு வர்றதுனால அங்கே இருக்கும்போது உங்களுக்கு ரெண்டாவது குழந்தை பிறக்கிறதுக்கு வாய்ப்பு உண்டு. தந்தையுடைய உடல்நிலையில் கவனம் தேவை. நல்ல பாக்கியங்களை அனுபவிக்கக்கூடிய அமைப்பு கிடைக்கும். அப்புறம் கடவுள் வழிபாடுகளின் மூலமாகவே எல்லாத்தையும் கடவுள் வழிபாடுகள் மூலமாகவே நீங்கள் செயல்படுத்துறது ரொம்ப நல்லது. அதுதான் உங்களுக்கு வந்து அதாவது எல்லாத்தையும் உங்களை மேக்சிமைஸ் பண்ணுறதுக்கு சிரமங்களை இருக்கக்கூடிய சிரமம் குறைவு, அந்த குறைவுலையும் இன்னும் சிரமத்தை குறைவு பண்ணுகிறதுக்கு நீங்கள் வந்து குலதெய்வ வழிபாடு வந்து வழிபடுறது வந்து ரொம்ப முக்கியம். அப்புறம் இந்த குருவாகப்பட்டவர் 5ஆம் பார்வையாக உங்களுடைய 1ஆம் இடத்தை பார்க்குறாரு, உங்களை ஜென்மத்தை பார்க்குறாரு. அப்போது நல்லவர் அப்படிங்கிற ஒரு பெயரை கொடுப்பார். அவர் ஒரு இம்ப்ரெஷனை க்ரியேட் பண்ணுவார். அதுக்கப்புறம் வந்து அரசு வகைகளில் சன்மானம் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சிலருக்கு பதவி கிடைக்கும். உறவினர்கள் வந்து உறவினர்களோட கொண்டாடக்கூடிய சுப நிகழ்வுகள் எல்லாம் கலந்துக்கக்கூடிய அமைப்பு ஏற்படும். 7ஆம் பார்வையாக 3ஆம் இடத்தை பார்க்குறார். அப்போ நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகள் எல்லாம் வந்து வெற்றி அடைவதற்கு வாய்ப்புகள் உண்டு. வெளிநாடு செல்வதற்கு, வெளிமாநிலம் செல்வதற்கு இதுக்கெல்லாம் வந்து நல்ல கைகூடி வரும். அப்புறம் வந்து அதெல்லாம் நீங்கள் அப்ளிகேஷன் போட்டாலே தானாக ஓடி வரும். அந்த மாதிரியான ஒரு அமைப்பு இந்த துலாம் ராசியினருக்கு இந்த வருஷம். தன்னம்பிக்கை ஏற்படும். அதுக்கப்புறம் வேலையில் பதவியில் வந்து பதவி உயர்வு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. வேலை மாறினாலும் அதாவது ஒரு பொசிஷன் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. மொத்தத்தில் சுகம் அதிகம்னு எடுத்துக்கணும் உங்களை பொறுத்த வரைக்கும். இப்போது ராகு பெயர்றதுனால ராகு வந்து உங்களுக்கு 5ஆம் இடத்துக்கு வராரு. இப்போ 5ஆம் இடத்துக்கு வரும்போது குழந்தை பாக்கியம் ஏற்படும் போது கொஞ்சம் சில சிரமங்கள்லாம் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அப்புறம் பிரசவங்கள் சிரமமாகலாம். சில பெண்களுக்கு, அதாவது துலாம் ராசி பெண்களுக்கு, கர்ப்பிணிகளுக்கு இந்த சி செக்ஷன் கொஞ்சம் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகளும் உண்டு. ஏன்னா சில சிரமங்களும் கொடுக்க தான் செய்யும். அதுக்கான இதுவும் உண்டு. அதனால் வந்து சிலருக்கு குழந்தைகளுக்கு பிரச்சனைகள் இருக்குங்கிறதையும், அதாவது இந்த ராசியில் பிறக்கிற குழந்தைகளுக்கும் சில பிரச்சனைகள் இருக்கிறதுக்கு வாய்ப்பு உண்டு. ஏன்னா 8ஆம் பார்வையாக சனி, மூணாம் பார்வையாக 8ஆம் இடத்தை பார்க்கறதுனால ஹெல்த் இஷ்யூஸை குழந்தைகளுக்குமே கொடுக்கறதுக்கு அமைப்பு இருக்குது. இதே நேரத்தில் கேது என்ன பண்ணுறார் அப்படின்னா உங்களை பொறுத்த வரைக்கும் 11ஆம் இடத்துல வந்து நிற்கிறார். 11ஆம் இடத்துல கேது இருக்கும்போது உங்களுக்கு பங்குச்சந்தையில் அள்ளி கொடுப்பார். அள்ளி கொடுப்பார்னு சொன்னோன்னா, இல்லை சார் நீங்கள் சொன்னீங்களே சார், ஒன்றுமே கொடுக்கலையே சார் அப்படின்லாம் இல்லாத நீங்கள் உங்களுடைய எஃபர்ட் நல்லா இருந்ததுன்னா நல்ல லாபம் கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. அப்புறம் வந்து இது வந்து கிட்டத்தட்ட ஒரு அதிர்ஷ்ட லாபம்னு எடுத்துக்கலாம். நல்ல வேலை கிடைக்கக்கூடியது, நல்ல பணவரவோடு கூடிய வேலை கிடைக்கிறதுக்கு இந்த கேதுவுமே உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறாரு. அதாவது சனி ஹெல்ப் பண்ணுறார், குரு ஹெல்ப் பண்ணுறார், ராகு ஹெல்ப் பண்ணுறார், எல்லாருமே ஹெல்ப் பண்ணுறாங்க. கொஞ்சம் சிரமங்கள் தவிர மீதி மற்ற வரைக்கும் துலாம் ராசியை பொறுத்த வரைக்கும் நல்லாவே இருக்குது. நீங்கள் வந்து ஹாப்பியாக இருக்கலாம். நன்றி.
துலாம் ராசி நேயர்கள் அனைவரும் இதை பார்த்துருப்பீங்க. இந்த நேரம் இந்த பதிவை நீங்கள் 3 நம்பர் சார்கிட்டேருந்து வாங்கி கொடுத்தேன். அந்த 3லையும் நீங்கள் ஆதரவு தர்றீங்க, எல்லாரும் கொஸ்டின்ஸ் கேட்குறீங்க. உங்களுக்கு முதல்ல நன்றி. அடுத்தது சாருக்கு நன்றி சார்.
நன்றிம்மா, நன்றிம்மா, நன்றி.